ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். அணு ஆயுத ரகசியங்களை பகிர்ந்த ரஷ்யா பதிலுக்கு ஈரான் எடுத்த முடிவு அச்சத்துல மேற்கத்திய நாடுகள். ஈரானுக்கு முக்கியமான அணு ஆயுத ரகசியங்களை பகிர்ந்த ரஷ்யா பதிலுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. அவசர சந்திப்பு. இன்னும் சில வாரங்களில் உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளால தாக்குதலை முன்னெடுக்க ரஷ்யா தயாராகி வருவதாக கூறப்படுது. ஆம், இந்த நிலையில் தான் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் பிரித்தானிய பிரதமர் சர்க்கர் அவசர சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்திருக்காரு. கடந்த வாரம் ஈரான் அனுப்பிய ஃபாத் த்ரீ சிக்ஸ்டி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யா கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் உறுதி செய்திருக்கு. லண்டன் சென்றிருந்த அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்க் இந்த விவகாரம் குறித்து தெரிவிக்கையில ஈரான் இதுவரை காத்திருந்த அணு ஆயுத ரகசியங்களை ரஷ்யா பகிர்ந்து கொண்டதாகவும் அதுல வான்வெளி தொடர்பான ரகசியங்களும் இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தற்போது பிரித்தானிய வான்வெளியை பயன்படுத்தவோ அல்லது பிரித்தானியாவில் தரையிறங்கவோ ஈரான் விமானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அத்துடன் ஏவுகணைகளை ஈரானுக்கு கொண்டு சென்ற ரஷ்ய கப்பல் நிறுவனம் மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷாடோ ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தும் அனுமதி உக்ரைனுக்கு அளிப்பது தொடர்பில் விவாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இறுதி முடிவுல எட்டப்படவில்லை என்று தகவல் வெளியாகிருக்கு. ஈரான் எடுத்துள்ள முடிவால தற்போது உக்ரைன் ரஷ்ய போர் மிக மோசமான கட்டத்தை எட்டியுள்ளதா பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் குற்றம் சாட்டியிருக்காரு. ஆனா இதுல தங்களுக்கு பங்கில்லை என்று ஈரான் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில் தான் பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷாடோ ஏவுகணையில உக்ரைன் பயன்படுத்துவது தொடர்பில் விவாதிக்க பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இத்தாலி பயணப்பட உள்ளார். அத்துடன் இந்த விவகாரத்தில் ஆதரவளிக்க ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் நாடுகளையும் பிரித்தானியா நாடு இருக்கு. ஆனா இந்த ஏவுகணை விவகாரம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போற அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து என்ற அச்சத்தை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பகிர்ந்துள்ளதாக கூறப்படுது. முக்கியமா ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையில உக்ரைன் பயன்படுத்தும் என்றால் நேட்டோ நாடுகளுடன் ரஷ்யா போரில் ஈடுபடும் நிலை உருவாகும் என்று ஜனாதிபதி புதின் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அமெரிக்க சார்பு கொண்ட அரபு நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை. பின்னணி என்ன? ஆம், இஸ்ரேல் ஈரான் நாடுகள் இடையே போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. ஈரான், லெபனான், பாலஸ்தீனம், ஏமன் ஆகிய நாடுகளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்குது. இந்த நிலையில போர் குறித்த எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்காத அமெரிக்க சார்பு கொண்ட அரபு நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இஸ்ரேல் தாக்குதல் நடத்த உங்களது பிராந்தியங்களையோ அல்லது வான்வழியையோ பயன்படுத்தினா அதற்கான பின்விளைவுகளை அனுபவிப்பீர்கள் என்று Saudi Arabia, U A E, Qatar, Jordan ஆகிய ஆகிய நாடுகளை எச்சரித்துள்ளது ஈரான். அமெரிக்க ராணுவ படைகளை தங்கள் நிலப்பரப்பில் இருக்க அனுமதித்துள்ள எண்ணெய் வளமிக்க நாடுகளுக்கு ரகசிய ராஜதந்திர தொடர்புகள் வழியா இந்த எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமா இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேல் மீது பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல் நடத்தியது ஈரான். இதற்கு நிச்சயம் பதிலடி வழங்கும் என கொதித்துள்ளது இஸ்ரேல் தலைவர்கள். முக்கியமா ஈரானின் அணு ஆயுத ஆராய்ச்சி அல்லது எண்ணெய் வளங்களை சிதைக்க திட்டமிடுகிறது இஸ்ரேல். ஆனா ஈரானின் ராணுவ கட்டமைப்பு குறைத்து மதிப்பிடக்கூடாது என எச்சரிக்கையாக இருக்கிறது என்கின்றன உலக அரசியல் நிபுணர்கள். ஆம், இந்த நிலையில் தான் சக இஸ்லாமிய நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. தங்கள் நிலப்பரப்பு அல்லது வான்வெளியிலிருந்து தாக்குதல் நடத்த இஸ்ரேல் அனுமதிப்பதன் மூலம் ஈரானை பகைத்துக் கொள்ள அரபு நாடுகள் தயாராக இல்லை என்பதை ஜோ பைடன் நிர்வாகத்திடம் அரபு நாடுகள் தெரிவித்ததா தெரிவித்தது. இந்த வளைகுடா நாடுகள் ஒவ்வொன்றிலும் அமெரிக்க ராணுவ தளம் இருக்கிறது. இருந்தாலும் இங்கிருந்து ஈரானுக்கு எதிராக அரபு நாடுகள் உறுதியாக மறுப்பதற்கு காரணங்கள் இருக்குது. ஈரானுடன் எல்லைப்புற தாக்குதல் நடந்தா அது ஹோர்முஸ் ஜலசந்தி வழியாக செல்லும் எண்ணெய் ஏற்றுமதியை சீர்குலைக்கும். இதனால சர்வதேச எண்ணெய் சந்தை மோசமான பாதிப்பை சந்திக்கும். மேலும் போர் நடப்பது அவர்களின் எண்ணெய் வள உள்கட்டமைப்புல பாதிப்புகளை ஏற்படுத்தினா அது மிகப்பெரிய விலையை அரபு நாடுகள் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே நேரம் அமெரிக்கா இஸ்ரேல் உளவாளிகள் இணைஞ்சு வைரஸ் மூலம் ஈரான் அணு ஆயுத திட்டம் தடுப்பு. ஆம், இதற்கு முன்பு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன்ல ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை இஸ்ரேலின் மொசாட்டும் அமெரிக்காவின் சிஐஏ உளவு அமைப்பும் சைபர் தாக்குதல் மூலம் தடுத்து நிறுத்தியது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் இஸ்பஹான் மாகாணம் நடசு நகர்ல அணுசக்தி தளம் உள்ளது. அங்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல அணு ஆயுத தளங்களை தயாரிக்கும் முயற்சியில ஈரான் விஞ்ஞானிங்க வெற்றியை நெருங்கினாங்க. இதை தடுக்க அமெரிக்காவின் உளவு அமைப்பான சிஐஏவும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டும் ரகசியமாக திட்டமிட்டன. இதன்படி இரு நாடுகளின் உளவு அமைப்புகளும் இணைந்து ஸ்டக்நெட் என்ற கணினி வைரஸை உருவாக்கின. சைபர் தாக்குதலை தடுக்கும் வகையில ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி தளத்தின் கணினிகள் இணைய இணைப்புகளில் இருந்து முற்றிலுமாக துண்டித்து வைக்கப்பட்டிருந்தது. இதனால இணையம் வழியா வைரஸை நடான்ஸ் அணுதளத்துல ஊடுருவ செய்ய முடியல. எனவே யூஎஸ்பி வழியா ஈரானின் அணுசக்தி தள கணினியில ஸ்டக்நெட் வைரஸ் பரப்ப சிஐஏ மொசாட் உளவாளிகள் முடிவு செஞ்சாங்க. இதற்காக நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த என்ஜினியர் எரிக் என்பவரை ரகசிய உளவாளியாக நியமித்தாங்க. அவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் உள்ள போக்குவரத்து நிறுவனத்துல பணியாற்றி வந்தார். அவரது மனைவி ஈரான் நாட்டை சேர்ந்தவர். எரிக் மூலமா வைரஸ் ஈரான்ல பரப்பப்பட்டது. முதல்ல நடான்ஸ் அணுசக்தி தளத்தோடு தொடர்புடைய நிறுவனங்களின் கணினியில ஸ்டக்நெட் வைரஸ் யூஎஸ்பி வழியாக செலுத்தப்பட்டது. இந்த வைரஸ் ஒரு கணினியில் இருந்து மற்றொரு கணினிக்கு யூஎஸ்பி வழியா பரவி கொண்டிருந்தது. ஈரான்ல சுமார் பன்னெண்டாயிரம் கணினிகளை கடந்து கடைசியா நடான்ஸ் அணுசக்தி தளத்தின் கணினியில வைரஸ் ஊடுருவிச்சு. சுமார் பன்னெண்டாயிரம் கணினிகளை அமைதியாக இருந்த ஸ்டக்நெட் நடான்ஸ் அணுசக்தி தளத்துல கணினியில புகுந்த போது வேலையை காட்ட தொடங்கியது. யுரேனியத்தை செறிவூட்ட பயன்படுத்தும் சிமெண்ட் நிறுவனத்தின் சென்ட்ரிபியூஜ் உபகரணங்கள் தப்பும் தவறுமா செயல்பட்டன. சுமார் அஞ்சு மாதங்கள் போராட்டத்துக்கு பிறகு ஈரான் இன்ஜினியர்களால ஸ்டக்நெட் வைரஸை கண்டுபிடிக்க முடிந்தது. இதுதான் உலகின் முதல் சைபர் தாக்குதல் ஆகும். மொசாட்டின் உளவாளியாக செயல்பட்ட நெதர்லாந்து இன்ஜினியர் எரிக் மர்மமான முறையில உயிரிழந்தார். ஈரான் உளவாளிகள் அவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த வைரஸ் தாக்குதலால ஈரான் விஞ்ஞானிகளுக்கு அணு ஆயுத ஆராய்ச்சியை முதலிருந்து தொடங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதே நேரம் ஈரான் நினைச்சா சில வாரங்கள்ல அணுகுண்டை தயாரிக்கலாம். ஆனா ஒரு சிக்கல் நோட்டமிடும் இஸ்ரேல். ஆம், இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில இஸ்ரேல் விரைவிலேயே பதிலடி தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஈரான் நினைச்சா அணு ஆயுதங்களை வேகமா தயாரிக்க முடியும் என உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேல் இதனால ஈரானை நோட்டமிட்டு வருவதாக கூறப்படுது. ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ளது. இது கண்டிப்பா உலக போரா மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமா இந்த போர் நடக்கும் பட்சத்துல அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலை பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செஞ்சிருக்கு. இதனால இந்த போர் விவகாரமான நிலையை எட்டு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தா மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் தான் அதற்கு அஞ்சாம இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளது. ஏற்கனவே ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலக போரா மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காம நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு போருமே கண்டிப்பா நீண்டகால போராக இருக்கும். நீண்டகால போராக பின்விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆம், அணு உலை ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில இதற்கு பதிலடியா ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. விரைவிலேயே இஸ்ரேல் பதிலடி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஈரான் அணு ஆயுதம் இந்த தாக்குதலுக்கு இடையில் தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்ய போவதா ஈரான் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அணு ஆயுதம் இல்லை என்ற கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும் என்று அறிவித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுடன் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ட்ரம்ப் ஆட்சியில நீக்கப்பட்டது. ஈரான் அமெரிக்கா சொல்வதை கேட்கவில்லை, மற்ற ஆயுத சோதனைகளை செய்கிறது என்று கூறி ஒப்பந்தத்தை நீக்கியது. இதன் காரணமா ஈரானுக்கு தற்போது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஒப்பந்தம் முடிந்த நிலையில தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் அஞ்சு புள்ளி அஞ்சு டன் வரை உள்ளது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று என்று இருந்த இந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் அஞ்சு புள்ளி அஞ்சு டன் வரை உள்ளது. ஈரான் இப்போது யுரேனியத்தை அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் செறிவூட்டப்பட்டா அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவிலேயே இதனால ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு அனைத்துமே தயாராக உள்ளது. ஆனா இதுல சிக்கலே ஹிஸ்புல்லா இயக்கம் தற்போது சேதங்களை சந்தித்துள்ளதால அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு சில வாரங்கள் ஏற்படலாம். அதே நேரம் அணு ஆயுத சோதனையை நடத்திய ஈரான் மரண அடி கொடுக்க போகும் இஸ்ரேல் பைடனுக்கு போன் போட்ட நெதன்யாகு. ஆம், பாலஸ்தீன ஆதரவு ஆயுத அமைப்பான ஹமாஸ் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு நுழைஞ்சு கண்மூடித்தனமா தாக்குதல் நடத்திச்சு. இதுல ஏராளமான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க. மேலும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் பிணைய கைதிகளா பிடிச்சு சென்றது. இதனால ஆத்திரமடைந்த இஸ்ரேல் ஹமாஸ் மீது போர் அறிவித்தது. இந்த போர்ல இதுவரை சுமார் நாற்பத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டனர். ஹமாஸுக்கு ஆதரவா லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த மூவருக்குமான தாக்குதல ஈரான் நுழைந்தது. இதுவரை இரண்டு முறை இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவி சராமரி தாக்குதலை நடத்தியிருக்கு ஈரான். ஈரானின் தாக்குதலால பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ள நிலையில ஈரான் அணு ஆயுத சோதனையை நடத்தியதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து ஈரான் மீது இஸ்ரேல் பெரும் தாக்குதலை நடத்த உள்ளதா கூறப்படுது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் போன்ல பேசிய பிறகு இந்த யூகங்கள் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஏழு வாரங்களுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் போனில் தொடர்பு கொண்டு உரையாடி இருக்காங்க. இஸ்ரேலின் மிகப்பெரிய எதிரியாக உள்ள ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளுக்கு உத்தரவிடுவதற்கு முந்தைய கடைசிப்படியா ஜோ பைடன் மற்றும் நெதன்யாகுவின் தொலைபேசி உரையாடல் பார்க்கப்படுது. ஆம், ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறிய மறுநாளே பைடனும் நெதன்யாகுவும் போன்ல பேசியிருப்பது நிலைமை எல்லை மீறி செல்வதையும் அதன் அவசரத்தை காட்டுகிறது. ஈரான் தனது முதல் அணு ஆயுத சோதனையை நடத்தியதாக தகவல் பரவிய நிலையில இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை வந்துள்ளது. இதனால இஸ்ரேல் எப்போது வேண்டுமானாலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படுது. இந்த சம்பவங்களால மத்திய கிழக்கு நாடுகளில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. அதே நேரம் ஈரானும் சும்மா இருக்காது. கடந்த அஞ்சாம் தேதி ஈரான்ல நிலநடுக்கம் உணரப்பட்டது. அதே நேரம் இந்த நிலநடுக்கம் இயற்கையான நிலநடுக்கம் அல்ல, Iran அணு ஆயுத சோதனை நடத்தியதன் விளைவுதான் என விமர்சனங்கள் எழுந்தன. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என ஈரான் சுப்ரீம் தலைவர் காமேனி அழைப்பு விடுத்தது குறிப்பிடத்தக்கது.